Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்லேயும் அது போலயே வீட்டை சுற்றிலும் நமக்கு ரொம்பவே தொல்லையான இந்த ஒரு எலியை, அது மட்டுமே இல்லாமல் பாம்பெல்லாம் துரத்துறதுக்காக வேண்டிட்டு நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு உப்பை வச்சு நம்ம எப்படி செய்வோம் அப்படின்றத பார்த்துடலாம். உப்பு பொதுவாகவே நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொண்டு வருங்க. அப்போது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். உப்புக்கு நீங்கள் கல்லுப்பு, பொடி உப்பு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அப்போ நம்ம இந்த உப்பை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துடலாம் வாங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம ஹோட்டலில் ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற இந்த ஒரு பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு நம்ம இந்த மாதிரி உப்பு போட்டு விடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் கிராம்பு தாங்க எடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த உப்புக்கு மேலே நமக்கு இப்படி கிராம்பு போட்டு விடலாங்க. நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். உப்புக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி கிராம்பு வச்சு விட்டீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குங்க. அந்த கிராம்போட ஸ்மெல்லு இன்னும் நல்லபடியாக நமக்கு வர அளவுக்கு நம்ம உப்பில் இந்த மாதிரி போட்டால் ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம கம்ஃபர்ட்டு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஃப்ரேக்ரன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த கம்ஃபர்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த ஒரு உப்புக்கு மேலே ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இது நமக்கு நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக ஒர்க் ஆகுங்க. அதுக்காக வேண்டிட்டு கடையிலேருந்து நம்ம காஸ்ட்லியாக ரூம் ஃப்ரெஷ்னர் ஒன்றும் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம உப்பு, கிராம்பு, கம்ஃபர்ட் எல்லாம் சேர்த்து இந்த ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணியிருக்கிறதுனாலே ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு நம்ம வீட்டில் இருக்கும். அப்போ பாருங்கள், இது மாதிரி நான் அந்த பாத்திரத்துக்கு மேலே சின்ன ஹோல்ஸ் போட்டு விடுறேங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டு விடுறேங்க. இந்த மாதிரி போட்டு விடும்போது அந்த ஒரு ஸ்மெல்லு நல்லபடியாக நமக்கு வெளியில் வரும். இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனாலே துணியெல்லாம் சரியாக காயாமல் இருக்கிறதுனாலையும் வீட்டிலே ஒரு சின்ன பேட் ஸ்மெல் இருக்குங்க. அதெல்லாம் போக்குறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதுங்க. அது மட்டுமே இல்லாமல் நல்ல ஒரு பாத்ரூம் ஃப்ரெஷராக கூட நீங்கள் இது பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். லேடிஸ் எப்போவுமே கிச்சனில் அப்படி இல்லைன்னா தண்ணியில் சோப்புலெல்லாம் கை போட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனாலே அந்த கை ரெண்டுமே எப்போவுமே ரஃப்பாக ஆகுங்க. அந்த மாதிரி ரஃப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் இடையில இடையில இந்த மாதிரி கொஞ்சம் சோப்பு, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆகுது கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் பொடி உப்பு போட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒன்று ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள் கை எப்போவுமே நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த குளிர்காலத்தில் கை ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவே உங்கள் கையை மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு போட்டு விட்டுறேங்க. உங்கள் கையில் கல்லுப்பு இருந்தால் நீங்கள் அது கூட பயன்படுத்திடலாம். நான் அதுக்கப்புறமேட்டு நல்லா சூடான தண்ணி இந்த ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி நான் ஊற்றிட்டேங்க. இந்த ஒரு தண்ணி மட்டுமே போதுங்க. நம்ம கிச்சனில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் கிச்சன் சிங்கில் இந்த ஒரு சூடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுறதுனாலேயே லைஃப்ல உங்கள் கிச்சன் சிங்கு ப்ளோக்கே ஆகாதுங்க. அது மட்டுமே இல்லாமல் அந்த கிச்சன் சிங்கு பைப்பு வழி வர அந்த ஒரு ஈ தொல்லை, அது மட்டுமே இல்லாமல் கரப்பான் தொல்லை, கொசு தொல்லை எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் சூடாக ஊற்றும் போது ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றாதீங்க. ஓரளவுக்கு சூடில் மட்டுமே ஊற்றுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தாங்க இது நமக்கு எல்லாருக்குமே. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி ஆயில் எல்லாம் நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் பொடியுப்பு போட்டு விட்டுக்கோங்க. பொடியுப்பு இல்லைன்னா கல்லுப்பு போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் வைப் பண்ணி விட்டுக்கோங்க. என்கிட்ட நியூஸ் பேப்பர் இல்லாததுனால நான் டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டோன்னா ரொம்பவே வேஸ்ட்டாக போயிடும். நிறைய டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். நியூஸ் பேப்பர் இருந்தால் நமக்கு 1-2 பீஸ் ஆஃப் நியூஸ் பேப்பர்லேயே வேலை முடிஞ்சிடும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அது உப்பு நல்லா போட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று ஸ்க்ரப் பண்ணி வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மீனோட ஸ்மெல்லே அந்த பாத்திரத்தில் இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம கிச்சன் சிங்க்கு ப்ளோக்கே ஆகாதுங்க. பாருங்கள், நல்லபடியாக அந்த ஒரு எண்ணெயோட அந்த மசாலா எல்லாமே நாம் எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி பொடி தாங்க எடுத்திருக்கேன். அரிசி பொடி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் மைதா பொடி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டை பொடி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் பேப்பரை வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சுத்தமாக ஆயிலே இல்லாத அளவுக்கு நமக்கு அந்த பாத்திரத்துலேருந்து நல்லபடியாகவே அந்த ஆயில் எல்லாம் க்ளீன் ஆகி வருது. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனாலேயே நமக்கு நம்ம கிச்சன் சிங்கு மறுபடியும் க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே வராதுங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணுற பாத்திரம் நம்ம கிச்சன் சிங்கில் போட்டு கழுவிட்டோம்னா அந்த கிச்சன் சிங்கிலேருந்து ரொம்பவே பேட் ஸ்மெல் வரும். கிச்சனில் வேலை செய்கிற எல்லா பெண்மணிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது. நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கிச்சன் சிங்கில் ஜஸ்ட்டு நம்ம எப்போவுமே வெசல்ஸ் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா கிச்சன் சிங்கில் நம்ம மீன் ஃப்ரை பண்ண அந்த ஒரு பாத்திரம் வாஷ் பண்ண ஸ்மெல்லே வராது. மறுபடியும் மறுபடியும் நம்ம கிச்சன் சிங்க்கு க்ளீன் பண்ணுற வேலையும் இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் பாத்திரம்லாம் நம்ம டைரெக்டாக கிச்சன் சிங்கில் போட்டு கழுவி எடுத்துட்டோம்னா சீக்கிரமாகவே நமக்கு நம்மளோட கிச்சன் சிங்கு ஓட அந்த பைப்பு பிளாக் ஆயிருங்க. அது மூலமாகவே நமக்கு ரொம்பவே செலவும் வந்து சேரும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி உப்பும் ரைஸ் பவுடரும் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா பாருங்கள், ஒரு சொட்டு ஆயில் கூட இல்லாமல் அந்த பாத்திரத்தை, அதுவும் ஃபிஷ் ஃப்ரை பண்ண பாத்திரத்தை நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த அளவுக்கு பூண்டு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பூண்டு நல்லபடியாக நம்ம ஒன்று இடித்து எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர டைமில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வர டைமில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா இடிச்செடுத்த அந்த ஒரு பூண்டு தாங்க நம்ம சேர்த்து கொடுக்குறோம். நல்லபடியாக அந்த பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு கொதி வர டைமில் தான் நம்ம உப்பும் பூண்டும் போடுறோம். பூண்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த பூண்டில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்குங்க. அதுக்காக வேண்டி தான் ஈஸியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க இது. அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் சேர்த்து கொடுக்கறது ஆப்பிள் சிடர் வினிகர் தான். நல்லபடியாக அந்த பூண்டோட எசன்ஸ் இறங்குனதுக்கு அப்புறமேட்டு மட்டும்தான் நம்ம இந்த ஒரு ஆப்பிள் சிடர் வினிகர் சேர்த்து கொடுக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆப்பிள் சிடர் வினிகர் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் நீங்கள் சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோடது சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு தான் நம்ம வீட்லேயும் அது மாதிரி வீட்டு சுற்றிலையும் நமக்கு ரொம்பவே தொல்லையாக இருக்கிற எலி, பாம்புங்க, அது மட்டுமே இல்லாமல் கொசு தொல்லையெல்லாம் நம்ம இல்லாமல் பண்ண போகிறோம். அது எப்படின்றத பார்த்துடலாங்க. கடையில் இருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. பாருங்கள், இந்த சொல்யூஷன் நான் நல்லா ஒன்று ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்க போகிறேன். 100% ரிசல்ட் கொடுக்குற ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க இது. நம்ம தொல்லையாக இருக்குதுன்னு சொல்லி எலியையும் பாம்பையெல்லாம் கொல்லாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா அது நம்ம வீட்டு பக்கத்தில் கூட வராதுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் அது ஊற்றுறேங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னா தேவையான டைமில் நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில், நம்ம வீட்டு சரௌண்டிங்ஸில் எலி, பாம்பு எல்லாம் வரும் அப்படின்னு தோன்ற அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு அதுக்கப்புறமேட்டு எலி, பாம்பு எதுவுமே வராதுங்க. நம்ம வீட்டுக்கு சுற்றிலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக எலி, பாம்பு, கொசு எதுவுமே உங்கள் வீட்டு சரௌண்டிங்ஸில் எங்கேயுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொல்லாமலே நமக்கு எலியையும் பாம்பையெல்லாம் நம்ம வீட்டு பக்கமே வராதபடி நம்ம செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் ரொம்பவே பயனுள்ள நிறைய டிப்ஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் கூட நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.